ஆசிரியர் பெருமக்களுடைய என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பிள்ளை இல்லாமல் எத்தனையோ தாய் கஷ்டப்படுறா. உங்கள்கிட்ட வருஷந்தோறும் ஆயிரம் பிள்ளைகளை ஒப்படைக்கிறாங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட தாயாக நடந்துக்கணும், கோவப்படக்கூடாது. எல்லா பிள்ளையும் படிச்சிட மாட்டான் அதுன்னு சொல்லிடுறானே. ஏங்க நீ எல்லாம் படித்து நீ எல்லாம் உருட்டுன்னு சொல்லக்கூடாது. அவன் என்ன நினைப்பான், உன்கிட்ட படிச்சதுக்கப்புறம் நான் எப்படி உருப்பட முடியும்னு நினைச்சாலும் நினைப்பான். அந்த வாய்ப்பை அவனுக்கு கொடுத்துடக்கூடாது. டீச்சர்களுக்கு சொல்கிறேன், இந்த சினிமாக்கள் எனக்கு பிடிக்காது, எல்லா சினிமா நடிகனும் எனக்கு ரசிகம்தான். பாக்கியராஜ் ஒரு படம் எடுத்தான், முந்தான முடிச்சுன்னு. எல்லா பேரும் அந்த முருங்கைக்காயை பற்றி தான் பேசுகிறான். அதில் ஒரு அருமையான காட்சி வச்சுருப்பான் அவன். ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு தாமதம் வருவான், டீச்சர் அவனை கையை நீட்டுமா, கையை நீட்டுவான், கை பூரா புண்ணாக இருக்கும். அவன் கூட படிக்கிற இன்னொரு மாணவன் சொல்லுவான், அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, சித்திட்ட வளர்றான் இவன், வீட்டு வேலை செய்யலன்னு சித்தி கையில் சூடு வச்சுட்டான். எதுக்கு பாக்கியராஜ் எது காட்டுறான் தெரியுமா? எல்லா மாணவர்களும் மகிழ்ச்சியோடு பள்ளிக்கூடத்துக்கு வருவதில்லை. ஒரு குடியார பயலுக்கு மகனாக இருப்பான், சாப்பிடாமலே வந்திருப்பான். அப்பா அம்மா போட்டு அடிச்சுட்டு இருப்பார், சாப்பிடாம வந்திருப்பான். ஒவ்வொரு பிள்ளை ஒவ்வொரு உணர்வுள்ள பள்ளிக்கூடம் அவனை என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு ஆசிரியர்கிட்ட சொன்னேன், எடுத்த உடனே பாடம் எடுக்காதீங்க, பயலு அப்படியே நொந்துருவான். ஒத்துக்கிறான் பார்த்தீங்களா? ஒத்துக்கிறானா இல்லையா? நீங்க தட்டால பரவாயில்ல, அவன் தான் எனக்கு வேணும், அவன் உண்மை சொல்றேன்னு ஒத்துக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா ஐயா, இந்த சில ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்தோடனே my dear students now we are going டுமா, நான் சொல்லேன் இவன் நமக்கு பகைமை வேண்டாம், படிக்கக்கூடாது. வந்து கொஞ்ச நேரம் பிள்ளைகிட்ட பேசுங்கண்ணா, ஊர் எப்படி இருக்கு. அன்பிற்குரிய பெரியவர்களே, ஈதில் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்பான் வள்ளுவ பேராசான். உடம்புக்கு நிறைய ஊதியங்கள் கிடைக்கும் என்று வள்ளுவன் கருதுகிறான். ஆனால் உயிருக்கு உடம்பு பிறக்கிறது, வளர்கிறது, வாழுகிறது, காதலிக்கிறது, திருமணம் செய்கிறது. ஆகவே உடம்புக்கு எல்லாம் கிடைக்கிறது. உயிருக்கு உடம்பை இயக்குவது உயிர், அதை தருவது இறைவன். அது பேராசானுடைய குறளையே முறையாக கற்றாலே இந்தியாவிற்கு வேறு அரசியல் சட்டமே வேண்டாம். ஈதல் இசைபட வாழ்தல் ஒருவர் எது உயிருக்கு, உடம்புக்கு எல்லாம் கிடைச்சிரும், உயிருக்கு என்ன கிடைக்கும்? கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, புகழ் பெற வாழ்வது. அப்படி தான் எனது உயிருக்கும் ஊதியம் தருகிறார் என்கிறான் வள்ளுவன். அப்படி உயிருக்கு ஊதியம் தருகிற சந்திரசேகர ஐயாவுடைய கல்வி நிலையம் வந்து பேசுகிற வாய்ப்புக்கு நான் மகிழ்ச்சி.
செய்யும் தொழிலே தெய்வம்மா பட்டுக்கோட்டை. அதில் திறமைதான் நமக்கு செல்வம், கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பள்ளி வாசலுக்கு போனேன், உள்ள கலைமகள் சிலை இருந்தது. வெண்தாமரை கண்டின் என்பதந்தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாதுகொலோ சகமேளமளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டாய் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியேன்னு குமரகுரு சாமிகள் பாடுவார். பஞ்சப்பு இதம் தரு செய்யவர் பாத பங்கேறுகமே நெஞ்சத்தர தளராததென்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியேன்னு பாடுவார். மண்கண்ட வெண்குடை கீழாக மேம்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியை செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உண்போர் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலா. என்ன சொல்றாரு குமரகுருபர்? நீ என் கூட இருந்தா கடவுளரே என்னை பார்த்து உய்யப்பார்கள்ங்கிறார் கலைமகளை. அந்த கலைமகளுக்கு நிலையான சேவைகளை செய்கிற சந்திரசேகரன் அவர்களை வாழ்த்துகிறேன் மனதாலே. மெய்யா எனக்கு வாழ்த்துறதுக்கு தகுதி உண்டு. என்ன என்ன சங்கடம்னா, இப்ப எல்லாருமே வாழ்த்துறான். எவன் வாழ்த்துறான்னு தெரியல, எதுக்கு வாழ்த்துறான்னு தெரியல, ஆனா எல்லாரும் வாழ்த்துறான். என்ன டாக்டர், அது பெரிய துன்பமா இருக்கு. நாம் பண்பாடுகளை கற்றுத்தரவில்லை நம்முடைய இளைஞர்களுக்கு. யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசணும். மஞ்சன திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரும் பனிக்கு தெம்பா கஞ்சமோ தளர்ந்த செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமனும் அனுமன் என்றான். ராமபிரான் அனுமனை பார்த்து நீ யாருடான்னு கேட்கறதுக்கு அனுமன் என்ன பண்றான், முதல்ல ராமபிரானை தான் புகழ்றான். புகழ்ந்து முடிச்சுட்டு கடைசியில் என்ன சொல்றான், நான் வாயு பகவானுக்கு அஞ்சனை வயிற்றுல பிறந்த அனுமன்கிறான். ஒரு பெரிய ஆளை பார்க்கும்போது எப்படி பேசணும்னு கம்பன் சொல்லித்தரான். ஆமா, இது பறந்துட்டே இருந்தா தான் படம் எடுக்கும். சரி விடுங்க, என்ன பண்ண, ரொம்பவும் பறந்துடக்கூடாது. என்ன சந்திரு, இந்த இந்த கேமரா வச்சிருக்க பிள்ளைகள் கூட என்ன பண்றாங்க, கல்யாண வீட்டில் தாலி கட்டின அப்புறம் திரும்ப கட்ட சொல்றான் போட்டோ எடுக்கிறது. இதெல்லாம் பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? கெட்டும் போதே எடுத்தா தானே நிற்க புகைப்படம் நிருபம். நான் என்ன சொல்றேன், எனக்கு என் தந்தை தான் தமிழ் சொல்லி தந்தாங்க. நான் பள்ளிக்கூடத்திலாம் தமிழ் படிக்கல. பெண்பா ருகாலில் கல்லானே வெள்ளோலை கண்பார்க்க கையால் எழுதானே பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பெரும்பளையாய் பெற்றாளே எட்டோ மற்ற எட்டோ மற்றேன்னு வெண்பா சொல்லுவாங்க. நான் உடனே சொல்லினா அடுத்த வெண்பாக்கு போன்றுவான். ஏன்னா வெண்பா ஒரு தடவை கேட்டால் சொல்லணும்னு சொல்லி வளர்த்தாங்க. இதுதான் எழுபது வயசு வரை ஒரு நோயும் இல்லை. அப்புறம் கடவுள் நினைக்கிறார் இந்த பையலுக்கு நோய் கொடுக்கணுமேன்னு. அப்படித்தான் நோய். ஆனால் அந்த நோயில கூட ரெண்டே நாளில் வெளியே வந்துட்டேன் கடவுளர்னால. தம்பி பேசும்போது ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திய நம்பரை போல மெற்றன் நந்தி முகந்தனை யானை குழந்தை புந்தியில் வைத்த அந்த பிள்ளையாரை கும்பிட்டு தான் அப்புறம் தான் கேட்டேன். அவர் தமிழ் வளர்த்த இன்னொரு பூமியிலேருந்து இங்கே வந்திருக்கார், தஞ்சாவூர்லேருந்து. கேட்டேன், ஒன்றும் இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு தமிழ் தெரியுதா? வேட்டி கட்டிட்டு சென்னையில் போனால் மதிக்கவே மாட்டேங்காங்க.
என்ன பிள்ளைங்க இப்போ மார்க் வாங்கிடுறாங்க, அவ்வளவுதான். மனித பண்புகளை கற்றுக்கொள்ளணும். மார்க் ஒரு பக்கம், மனித பண்புகள் இருந்தால் தான் மதிப்பெண்ணுக்கு மரியாதை இருக்கும். இப்ப நான் டீ குடிக்கிற நேரத்துல இருக்கேன். என்னது, முந்தா நாள் அழகப்பா பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் சுப்பையா கூப்பிட்டார். எனக்கு ரொம்ப அன்பான பிள்ளை. ஒரு துணைவேந்தர் ஆறாயிரம் மாணவர்களுக்கு முன்னால காலில் விழுந்து கும்பிடுறாரு, ஐயா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா இருப்பான்னு. எந்திரிச்ச உடனே மாணவர்கள்ட்ட சொன்னாரு, ஐயா ஒரு பேச்சு கேட்டீங்கன்னா நூறு புத்தகம் படிச்ச மாதிரிங்கன்னாரு. துணைவேந்தர் சாப்பிடல, தலைவர் ஒருத்தருமே சாப்பிடல. எனக்கு அதை பத்தி கவலை என்ன, அப்படி வைக்கக்கூடாது, பண்பாட்டு குறைவு. இன்னொரு கல்லூரிக்கு போயிருக்கேன், முன்னூறு சேர்ந்த டீச்சர் பூரா ஜாங்கிரி சாப்பிட்றாளுங்க. நான் எப்படி பேச? என்ன விசாபெருமாள் ஐயா, பண்பாடு எங்க எப்படி போகணும், யாரை எப்படி பார்க்கணும். நம்ம மகாகவி பாரதி போய் மகாத்மா காந்தியை சந்திக்கிறான். காந்திக்கு பாரதியை தெரியாது, ஆனா பாரதிக்கு இவர் காந்தின்னு தெரியும். உள்ள போறான் நேரா. அப்ப விசிட்டிங் கார்டெலாம் கிடையாது. விசிட்டிங் கார்டுங்கிறது பிசினஸ் பர்பஸ் தானே டாக்டர், அது அவனுக்கு எதுக்கு பிசினஸ் பர்பஸ்? நேரா காந்திகிட்ட போறான். Gandhi could you preside over my function today ட்ரிப்ளிகேனுங்கிறான். இன்னைக்கு திருவல்லிக்கேணில் நான் பேச போறேன், நீ வந்து அதில் கலந்துக்கிட முடியுமான்னு காந்திகிட்ட கேட்குறான். காந்தி மகாதேவ தேசாய் கூப்பிட்றாரு, டைரியை பாருங்க, இன்னைக்கெல்லாம் நாளைக்குங்கிறாரு. பாரதி என்ன சொல்றான், no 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 God bless you காந்தின்னு போயிட்டான். கூட வந்த தமிழன் ஒரு பையா கூட இவன் தான் பாரதின்னு சொல்லலை. நல்லா இருந்திருக்கானோ தமிழனும், ஆரம்பத்துலேருந்து இப்படி தான் இருந்திருக்கானோ. போறாம அவரு காந்தி சொல்லியிருக்காரு, இவன் யா இவன் யாருன்னோடனே ஒரு வழி இல்லாம பாரதின்னு இருக்காங்க, இவனை பத்திரமா பாதுகாத்துக்கிடுங்க, இவன் இந்தியாவின் சொத்துன்னார் அவர் காந்தி. பெரிய மனுஷனுக்கு தான் பெரிய மனுஷன் அடையாளம் தெரியும். பிரகாஷ் வந்து சொன்னோடனே மகிழ்ச்சியா இருந்தது. ஒருத்தர் இத்தனை சேவை பண்றார், இவ்வளவு பணம் கொடுக்கிறார், அது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறார், அதான் பர விஷயம். அது பெரிய விஷயம். ஐநூறு ரூபாய்க்கு ஏழை பிள்ளைகளுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டோ எடுக்கானே. உங்க லயன்ஸ் ரோட்டரிலாம் அந்த கூத்தானே பண்ணுது, அதானே திட்டுறேன்னா. நான் என்ன சொல்றேன், அந்த குழந்தைகளுக்கு வீட்டில் கொண்டு புஸ்தகத்தை கொடுத்துட்டு கணக்கில் எழுதிக்கோ. படிக்கிற குழந்தைகளை ஏழை குழந்தைகள் என்று மேடைக்கு கூட்டி வந்தால் அந்த குழந்தைகளோடு படிக்கிற குழந்தைகள் அந்த கூட்டத்திலிருந்து அந்த குழந்தைகளை பார்த்தால் அந்த குழந்தைகளுக்கு மனது எத்தனை நோகும். அப்படி கொடுக்கலாமா புஸ்தகம்? வீட்டில் கொடுத்துட்டு போ. நான் ஏழு எட்டு பையங்களை படிக்க வைக்கிறேன். சந்துருவுக்கு தெரியும், எங்க சந்துருக்கு. எல்லா பையலுக்கும் ஆன்லைன்ல அந்த கல்லூரிக்கு பணம் அனுப்பிச்சிடறேன். ஆனால் அப்பாட்ட குடிச்சா குடிச்சிடுவான், அவன் குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடக்கான். கல்வி நிலையம் நடத்துவது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைங்கிறான் வள்ளுவன். எது செல்வத்திலே உயர்ந்த செல்வம்னா வள்ளுவன் ஒரே செல்வம் கல்வியை தவிர எந்த செல்வத்தையும் சொல்லலை.
ஐயா பாருங்க, திருச்செங்கோடு பக்கத்துல இந்த ஊர்ல வந்து இந்த ஊர்ல இவ்வளவு சேவை பண்றாங்கன்னா இந்த ஊர் மக்கள் கொடுத்து வைத்தவர்கள். அவரை கடவுள் அங்கே இருந்து இங்கே அனுப்பியது இந்த ஊர் மக்களுக்காக நன்மை செய்யும். இறைவன் ஒருத்தனை ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு அனுப்ப. இந்த சந்துரு இவங்கெல்லாம் உலகம் பூரா அந்த வீட்டுக்கு வராங்க. வக்கீல் வரதராஜன்லாம் வந்திருக்காங்க. நானும் என் மனைவியும் தான் இருப்பேன். ஏன்னா ஊர்ல எந்த ஏழை பிள்ளையாவது வந்து சாப்பிட்டு போவான், என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. அவன் சாப்பிட்டு போகும்போது தாத்தா வணக்கம்மா, என்னடா குட்டிம்மா சாப்பிட்டேன்னு போ, நல்லா இருக்கியா, சரி படி. ஜாதிலாம் நமக்கு சாதி எல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல் பாவம் நீதி முயர்ந்தபதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்லாம் என் தம்பிக்கு மகனுக்கு சொல்லி கொடுத்தேன். சாற்றுங்கால் நீதி வழுவா நிர்முறை மேதில் இட்டார் பெரியோர் இடாதார் விடை உலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடின்னு ஔவையார் பாடியிருக்கான்னு நான் பெரிய மகனுக்கு சொல்லிப்பேன். சினிமாவில் வந்தான் பெரியார் அந்த.